லைவ்ல வந்து ஒரு பக்கம் வந்து சிவகுமார் அருண் கிட்ட வந்து பல கேள்விகள் கேட்டாரு. என்னையா கேள்வி கேட்கிற, நீ மட்டும் ஒழுங்கா அப்படின்ற மாதிரி அருண் வந்து அப்படியே திருப்பி பால் சிவகுமார் பக்கம் போட்டது பயங்கரமா இருந்துச்சு. அது என்னன்றதையும் பார்க்க போறோம். அதுக்கப்புறம் ரவீந்தர் முத்து ஒரு விஷயம் நடந்தது, அதை பத்தி இது எல்லாத்தையுமே டீட்டெயிலா பார்த்துடலாம். வணக்கம் மக்களே, நேஷனல் வாட்ச்ல இருந்து உங்கள் மணிவண்ணன். சேனலுக்கு புதுசா இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பல பேர் வீடியோ பாக்குறீங்க, லைக்கே போடாம வீடியோ பாக்குறீங்க. லைக் போட்டு வீடியோ பார்த்தா ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கும். கண்டென்ட்டுக்குள்ள போயிடலாம். ஸோ போன வீடியோல ஒரு கண்டென்ட்டை சொல்ல மறந்துட்டேன். ஆக்சுவலா காலைல ரவீந்தர் வந்து முத்துக்குமார் கிட்டயும் ஒரு விஷயத்த பேசியிருப்பார். என்னன்னா, ஸோ அதை பேச்சு திறமையால வந்துட்டேன், பேச்சு திறமையால வந்துட்டேன் அப்படின்னும் போது போன சீசன்ல பேச்சு திறமையால தான் ஜெயிச்சிங்க அப்படின்ன மாதிரி ஒரு பக்கம் முத்துக்குமரன் சொல்லியிருப்பார்ல. அருண், அர்ச்சனா, அருண் அந்த மேட்ரு வந்து ஒரு விதமான பர்சனலா இருக்கும்ன்றது கூட நான் சொல்லியிருப்பேன். அது சொல்லியிருக்க வேண்டாம் முத்து நான் கூட சொல்லியிருப்பேன். அந்த கண்டென்ட்டை தான் எடுத்துட்டு வந்து ரவீந்தர் வந்து முத்துக்கிட்ட சொல்லியிருக்காரு. ஸோ ஓகே, நீ ஒரு எக்ஸாம்பிளா எடுத்துட்டு வந்திருக்க, பட் எக்ஸாம்பிளா இருந்தாலுமே அங்க இன்னொருத்தரோட பர்சனலா அது கனெக்ட் ஆகுது முத்து, அதை சொல்லியிருக்க வேண்டாம் அப்படின்ற மாதிரி சொல்லி அதுக்கு ஒரு எக்ஸாம்பிள் சொல்லி புரிய வச்சுட்டு இருந்தார் முத்துக்குமரன். ஓகே, இன்னொரு பக்கம் வர்ஷினி, அது எனக்கு தப்பா தெரியல, அது ஒரு எக்ஸாம்பிளுக்காக தான் அவன் சொல்லியிருக்கான், அது எப்படி பர்சனலா கனெக்ட் ஆகுது, இதெல்லாம் கனெக்ட் ஆகாதுன்ற மாதிரி ஒரு டிபேட் நடந்துட்டு இருந்தது. இது ஒரு பக்கம் நடந்துச்சு. அது ஒரு கிளாரிட்டி கொடுத்து முத்து இதை புரிஞ்சுக்கோன்ற மாதிரி ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் கொடுத்திருந்தார். இது ஒரு பக்கம். அடுத்து சிவகுமார் வந்து என்ன பண்றாரு, அங்க இது டைனிங் டேபிள் பக்கத்துல அங்க ஒரு சோபாவெல்லாம் இருக்கும்ல, அங்க உட்காந்துக்கிட்டு அருண் கிட்ட பேசுறாரு. அருண் ப்ரோ, நீங்க பண்ணது நல்லா இருக்கா ப்ரோ, சூப்பரா பண்ணிட்டீங்க ப்ரோ எனக்கு அப்படின்ற மாதிரி டால் டாஸ்க்ல பண்ணார்ல அருண், எலிமினேட் பண்ணிட்டார்ல, அதுல வருத்தமா இருக்கு, நீங்க பண்ணதே எனக்கு ரொம்ப வருத்தமா இருக்கு. ஒருவேளை அந்த டால் டாஸ்க் மட்டும் நம்ம ஜெயிச்சிருந்தோம், எனக்கு மட்டும் அது நடந்திருந்ததுன்னா இப்ப நான் எந்த இடத்துல இருந்திருப்பேன் பாருங்க. டெவில் டாஸ்க் உங்க கூட சேர்ந்து நான் விளையாடி இருப்பேன், டெவில் டாஸ்க்ல உட்காந்து பர்ஃபார்மன்ஸ் பண்ணிருப்பேன், இதெல்லாம் பண்ணிருப்பேன், அடுத்தடுத்த டாஸ்க்ல நான் நகர்ந்து வந்திருப்பேன், நீங்க பண்ணதாலதான் நான் வெளியே போயிட்டேன்ற அளவுக்கு பேசுறாரு. இதுல என்னன்னா, அவர் பண்ணதால நீங்க வெளியே போயிட்டீங்கன்றது வேறு சார், அதுக்கு நீங்க பெருசா ஏதாவது பண்ணிருக்கணும்ன்றது தான் மேஜர் பாயிண்ட். இவர் சொல்றாருல, அந்த ஒரு இடத்துல நீங்க எனக்கு ஹெல்ப் பண்ணியிருந்தேன், எவ்வளவு தூரம் நான் டிராவல் ஆகி பல விஷயங்கள் பண்ணியிருப்பேன்னு சொல்றாருல சார், அதுக்கே இருக்கு. அப்ப அத்தனை வாரம் இருந்து என்ன பண்ணீங்கன்ற ஒரு கேள்வி வருதுல, அதை நீங்க ஒழுங்கா பண்ணிருக்கணும். அந்த இடத்துல பேச வேண்டியதெல்லாம் பேசிட்டு பேசாம விட்டுட்டு அதுக்கப்புறம் வந்து இதனால அப்படின்றது எனக்கு தெரியல. பட் அந்த இடத்துல அருண் பண்ண தப்பு தான், அதுக்கான அருண் நியாயப்படுத்தல, அது அவருடைய கேம் பிளே. நீங்க உங்களோட கேம் இன்னும் கொஞ்சம் இது பண்ணியிருந்தா நல்லா இருந்திருக்கும். மத்தபடி அருண் அவர்களே, நீங்க என்ன தெரியுமா பண்றீங்க, பல விஷயங்கள் வந்து நான் செலிப்ரேட் பண்ணணும், இதெல்லாம் பண்ணணும்ன்ற மாதிரி வைப்போடு தான் வந்தேன். ஆனா அந்த ஒரு விஷயம் இருக்குல்ல, அந்த ஒரு விஷயம் அதை கம்ப்ளீட்டா திருப்பி போறது, ஒருத்தர் மேல ஒப்பீனியன் இருந்தது அதை கம்ப்ளீட்டா மாத்தி போட்டுறது, வேற ஒப்பீனியன் வைக்கிற மாதிரி அது அப்படியே உல்டாவாயிருது அப்படின்ற மாதிரி சிவகுமார் சொல்றார். அருண் மேல இருந்த நல்ல ஒப்பீனியனே போயிருச்சுன்றதை சொல்றார். வீட்டுக்குள்ள வந்தவொடனே அருண் மேல நிறைய முரண்பாடு இருக்கு இவருக்கு. அருண் மேல கம்ப்ளீட்டா அப்செட்டா இருந்தாருன்றது மட்டும் தெரியும். ஒரு இடம் ரெண்டு இடம் இல்ல, நான் அட்டாக் பண்றது கூட அருணை தான் அட்டாக் பண்ணுவான்றது பல இடத்துல அவர் சொல்லியிருக்கார். அதுதான் இங்க நடக்குது. ஓகே சரி அருண், எனக்கு என்ன டவுட்னா, நீ ஏன் முத்துக்குமாரன் ஏன் இப்படி பண்ணீங்க, அப்படி நீயும் முத்துக்குமாரன் ஒரு ஃப்ரெஞ்சு மாதிரி தான் இருந்தீங்க, அப்புறம் ஏன் நீ இப்படிலாம் பிஹேவ் பண்ற, இந்த மாதிரிலாம் பண்ற அப்படின்றத சொல்லுங்க அப்படின்னு கேள்வி கேட்கறாங்க. அப்படி என்ன ஆச்சு அப்படின்ற மாதிரி கேள்வி கேட்கிறார்.
இல்லை ப்ரோ, எனக்கும் அவனுக்கும் 1 vs 1 மாதிரி ஒரு கான்வர்சேஷன் எலாபரேட் ஆகிட்டு போயிட்டு இருந்தது. அவனும் என்ன பேச ஆரம்பிச்சிட்டா, நானும் அப்படி பேச ஆரம்பிச்சு இப்படிலாம் போயிட்டு இருந்தது அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருக்கும்போது அப்போ இவர் என்ன பண்றாரு, சிவகுமார் வந்து என்ன ஜஸ்டிஃபிகேஷன் கொடுக்குறாருன்னா, முத்துக்குமரன் பேச்சு திறமைக்கு அர்ச்சனா பேர் எடுத்தது கரெக்ட் தானே, அது தப்பே கிடையாது அப்படின்றது இது ஒரு பக்கம் ஜஸ்டிஃபை பண்ண வர்றாரு. ப்ரோ அப்படிலாம் ஜஸ்டிஃபை பண்ணாதீங்க ப்ரோ, அது வேற மேட்ரு, அவன் டோனும் சரி கிடையாது, இதுவும் சரி கிடையாது, அது ரொம்ப தப்பு ப்ரோ அப்படின்ற மாதிரி சொல்றாரு அருண். அப்ப நீங்க எதுக்கு டமுக்கு டப்பா டமுக்கு டப்பா டமுக்கு டப்பா டப்பாப்பா அப்படின்றதையும் சரி, பே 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 இந்த மாதிரிலாம் எதுக்கு அருண் பண்ணீங்க, இதெல்லாம் எதுக்கு பண்றீங்க, எது பண்றீங்கன்ற மாதிரி ஒரு பக்கம் அருணை வந்து சிவகுமார் கேட்கிறாரு. பட் அது ஃப்ரஸ்ட்ரேஷன் ஆயிடுச்சு, ஒரு விதத்துல பண்ணிட்டேன் அது அப்படின்ற மாதிரி அருண் சொல்றாரு. பட் அது தப்பு, அது அருண் பண்ணது தப்பு, அருண் இது பண்ணது தப்பு. இப்ப என்ன பண்றாரு இவர், முத்துக்குமரனுக்காக வந்து பேசுறாரு. சிவகுமார் நீ பண்ணது தப்பு, இதெல்லாம் பண்ணிருக்க கூடாதுன்ற மாதிரி முத்துக்குமரனுக்கு ஆதரவா வந்து சிவகுமார் பல விஷயங்களை பேசிட்டு இருந்தார். அருண் வந்து இந்த இன்டென்ஷனை நான் எப்படி புரிய வைக்கிறது, சுச்சுவேஷன் நான் உனக்கு புரிய வைக்கணும்ன்ற மாதிரி டைரக்டா எடுத்துட்டு போய் சிவகுமாருக்கு ஒரு ஆப்பு வைக்கிற மாதிரி சரியான ஒரு பாயிண்ட் பிடிச்சார். ப்ரோ நீங்க என்ன பண்ணீங்க பொம்மை டாஸ்க்ல, சிவகுமார் ப்ரோ நீங்க என்ன பண்ணீங்க பொம்மை டாஸ்க்ல, ஒரு பக்கம் பவித்ரா மஞ்சரியோட பொம்மையை வச்சிருக்காங்க, மஞ்சரி பவித்ராவோட பொம்மையை வச்சிருக்காங்க, கரெக்டா? அப்ப என்ன பண்றீங்க, அவங்க பொம்மையை நீங்க உங்க பொம்மையை எடுத்துட்டு போகும்போது தடுக்கிறதுக்கு உங்க சட்டையை பிடிச்சி இழுக்கிறாங்க. சட்டையை பிடிச்சி இழுக்கும்போது கழுத்துல ஏதோ ஒன்று ஆயிடுச்சுன்னு நீங்க ஃபீல் பண்றீங்க. ஃபீல் பண்ணிட்டு நீங்க என்ன பண்றீங்க, அதுக்கப்புறம் வந்து கத்துறீங்க, எனக்காக யாரும் வந்து நிக்கல, எனக்காக இது பண்ணலன்னு அவ்வளோ ஆக்ரோஷமா பத்துனீங்க, இதெல்லாம் பண்ணீங்க ப்ரோ. ஆனா இது உங்களோட பர்ஸ்பெக்டிவ். ஆனா இன்னொரு பர்ஸ்பெக்டிவ் என்ன மஞ்சரி, இது நீங்க என்ன பண்றீங்க, உங்க பொம்மையை எடுத்துட்டு போகலாம் உனக்கு கோவம் வருது, அவங்க பொம்மையை ஒருத்தவங்க கையில எடுத்து வச்சுட்டு இப்படியே நிக்கிறாங்க. ஸோ அதுக்கு வந்து போய் பார்க்கும்போது அந்த பொம்மையை நீ வெய் வெய்ன்றாங்க. அவங்களை வைக்காம போயிட்டு ஃபாஸ்ட்டாக ஓடி போயிட்டுமே வைக்காம இருக்கும்போது என்னது இது? அப்போ பவித்ரா அது இந்த இடத்துல எப்படி பிஹேவ் பண்ணியிருக்காங்க, அப்போ இவங்களுக்கு என்ன ஆகும், அதனுடைய ஒரு சண்டை நடக்குது, ஒரு விஷயம் நடக்குது, ஒரு முரண்பாடு நடக்குது, அது கிளாரிஃபிகேஷன் பண்ணிட்டு இருக்க டைம், எப்படி ஒரு கிளாரிஃபிகேஷன் பண்ணிட்டு இருக்க டைம்ல நீங்க போய் நடுவில் போய் ரியாக்ட் பண்ணது நல்லா இருந்ததா? அப்போ ஒவ்வொருத்தருக்கு ரெண்டு பர்ஸ்பெக்டிவ் இருக்கு, அந்த பர்ஸ்பெக்டிவ் நீங்க புரிஞ்சுக்கணுன்ற மாதிரி இவர் வந்து இந்த வெளியே இருந்து பார்த்துட்டு அவருடைய பர்ஸ்பெக்டிவ் சொல்றாரு, அருண் அருணோட பர்ஸ்பெக்டிவ் சொல்றாரு. இல்ல இதுதான் ரைட்டுன்ற மாதிரி இவர் பேசுறாரு இல்லையா, அதுக்கு தான் அருண் என்ன பண்ணிட்டா இந்த எக்ஸாம்பிள் எடுத்தேன், நீங்க உங்க தரப்புல ரைட்டுன்னு சொல்றீங்க, அங்க மஞ்சரி தரப்புலன்னு ஒண்ணு இருக்கு. இதை பார்க்கும்போது மஞ்சரி கரெக்டா தானே பண்ணியிருக்காங்க, அவங்க கொடுக்கப்பட்ட டாஸ்க் பண்ணியிருக்காங்க, இது நடுவுல அதை முடிச்சுட்டு வந்து தானே சாரி கேட்க முடியும், உடனே வந்து எப்படி சாரி கேட்க முடியும், விசாரிக்க முடியும் அப்படின்ற கேள்வி அருண் வச்சோன்னே, எப்படி ப்ரோ கரெக்டா தானே இருக்கு அப்படின்னும் போது, Arun you are a smart Arun, எப்படி பார்த்தியா இல்லையா, அதுதான் உங்ககிட்ட சொன்னேன், நீ எவ்வளவு திறமையான பிளேயர் இப்ப புரியுதா இல்லையா, கரெக்டா எடுத்துன்னு வந்து என்ன லாக் பண்ணி மஞ்சரி ரைட்டுன்னு ஜஸ்டிஃபை பண்றியா அப்படின்னு. கரெக்ட் தான், மஞ்சரி தான் ரைட்டு, அதுல எந்த விதமான மாற்று கருத்துமே இல்லையே. சோ இவர் என்ன லாக் பண்ணாரு, இந்த பக்கம் ரைட்டுன்றதை ஜஸ்டிஃபை பண்ண வந்தாரு, சிவகுமார் ஒருத்தரை ஜஸ்டிஃபை பண்ண வந்தாரு. அதே பாலை திருப்பி போட்டு அங்க ஆப்போசிட்ல ஜஸ்டிஃபை பண்ணும்போது மட்டும் சிவகுமார் நல்லா பண்றீங்க அருண், சூப்பரா பண்றீங்க அப்படின்ற கேள்வி வருதுல.
அதுக்கப்புறம் உனக்கு ஒரு பிரச்சனை என்ன தெரியுமா அருண், நீ வந்து ஒரு நல்லா பேச தெரிஞ்சாலு யாரை கன்சர்ன் பண்ணணும், யாரை வந்து அவங்கள ஃபீலிங் இருக்கிறவங்கள மோட்டிவேட் பண்ணணும், இதெல்லாமே பக்காவா இருக்கு, சூப்பரா பண்ற. ஆனா அதுதான் உன்னோட பிளஸ்ஸும் சரி, அதுதான் உன்னோட மைனஸும் சரி. ஏன்னா நீ வந்து ஒருத்தனை ப்ரொவோக் பண்ணவங்க கிட்ட இது சண்டை போட்டோடனே நீ வார்த்தைகளை வந்து அள்ளி தெளிக்கிற, விட்டுக்கிட்டே இருக்க, தொடர்ந்து ஏகப்பட்ட வார்த்தைகள்லாம் விட்டுருக்க. அதுல ஒரு பாயிண்ட்டுக்கு மேல எல்லை கடந்து போற, அதுதான் உன்னோட மிகப்பெரிய டிராபேக் அப்படின்றது சொல்றாரு. கரெக்ட் போற, அது எனக்கே தெரியும், ஒரு பாயிண்ட்டுக்கு மேல எனக்கே கண்ட்ரோலை மீறி போகுது, இதுவாகுதுன்றது எனக்கு தெரியும், என்னை ப்ரொவோக் பண்ணும்போது அது இதுவாயிருது அப்படின்ற மாதிரி இதை ஒரு பக்கம் சொல்லிட்டு இருக்காரு. இதை சொல்லிட்டு அவங்களுக்குள்ள ஒரு பெரிய பேச்சுவார்த்தை நடந்து முடியுது. இது ஒரு பக்கம் முடியுது. இன்னொரு பக்கம் என்ன பண்றாரு ரவீந்தர், முத்துக்கிட்ட இன்னொரு விஷயத்தையுமே சொல்லிட்டு இருந்தாரு. ஸோ இதுல வந்து விஷாலும் முத்துக்குமரனும் மாத்தி மாத்தி கலாய்ச்சிக்கிறீங்க, அது ஒரு நல்லா தான் இருக்கு, ஹெல்த்தியா தான் இருக்கு. ஆனா அருணும் முத்துவும் கலாய்ச்சதெல்லாம் ரொம்ப தப்பா இருக்கு, தலையில தட்டி உட்கார வைக்கணும், இந்த மாதிரி பண்ணதெல்லாம் வந்து ஒரு மாதிரி இருந்திருக்கு, உனக்கு எதனா பர்சனல் அட்டாச்சரா அப்படின்ற மாதிரி முத்துக்கிட்ட போய் கேட்கிறார். அப்ப முத்து என்ன சொல்றாரு, எனக்கு விஷால் கலாய்ச்சது, விஷால் பேசினதெல்லாம் எனக்கு ஒரு விதமான டென்ஷனுமே கிடையாது, அவன் வந்து ஒரு நல்ல நண்பன் ஃப்ரெண்டு மாதிரி தான், அதை நாங்கள் ஃபன்னாக தான் எடுத்துட்டு போவோம், இதெல்லாம் பண்ணுவோம் அப்படின்னு சொல்லிடுறாரு. ஆனா அருண் எப்படி பண்ணியிருக்காருன்னு எனக்குலாம் தெரியாது, அருண் என்ன பண்ணியிருக்காரு நான் பார்க்கல அப்படின்றத ஒரு பக்கம் சொல்லிடுறாரு. ஸோ இதுல முத்துக்குமரனுக்கு அருண் பண்ணதுல நிறைய முரண்பாடு இருக்காது, ஏன்னா உடன்பாடு இருக்காது. வெளியே போய் பார்த்தா நிறைய விஷயங்கள் வந்து அருண் பண்ணது ஓவர் ஆட்டி, அந்த மூஞ்சி சேவ் பண்ண மூஞ்சி பாரு, அப்புறம் பார்த்தீங்கன்னா தலையில தட்டி உட்கார வச்சுனா இவெல்லாம் வெளியே போய் ஒன்றும் பேச மாட்டான்ற மாதிரி ரொம்ப டவுன் கீழே இறங்கி அருண் பேசியிருக்காரு. அவர் பல பேருக்கும் பேசுறாரு, அதுதான் அவரு. ஸோ அதை வெளியே போய் பார்த்தா கண்டிப்பா முத்துக்குமரனே அப்செட் ஆகிறதுக்கான வாய்ப்பு இருக்கு. ஸோ அதனால தானே நான் விஷால் கிட்ட சொல்லி இதெல்லாம் கிளாரிஃபை பண்ண சொல்லியிருக்கேன்னு முடியுது. ஆனா இப்ப அருண் கிட்ட அடுத்து போவார். இன்னைக்கு ஃபேட்மேன் கண்டிப்பா அருண் கிட்ட போயிட்டு, எப்ப அருணே நீ பண்றது நியாயமா இருக்கா அருணே, போயிட்டு அவர்கிட்ட பேசுன்ற மாதிரி ஃபேட்மேன் வந்து முத்துக்குமரன் சார்பாக அருண் கிட்ட போய் பேசுவாருன்ற எதிர்பார்ப்புகள் இருக்கு. அடுத்த வீடியோல வந்து சந்திக்கிறேன். Bye guys.